தாங்க விற்கிறதுக்கு கொண்டு வந்திருக்கோம். அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இங்கே பாருங்க, நல்ல ரோடு பேஸில் இருக்கிற ஒரு அருமையான கேரளா ப்ராப்பர்ட்டி, வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி இந்த ப்ராப்பர்ட்டி தான் சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ மழை பெஞ்சிட்டு இருக்குங்க, அதனால் அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளே போயிடுவோம். கிட்டத்தட்ட 10-20 காரே நிறுத்தலாங்க, 10 கார் நிறுத்தலாம். ஸோ அந்த அளவுக்கு இடம் இருக்குது. தனியாக வந்து போர் இருக்குது. அங்கே பாருங்க, தனி போரு. ஃபஸ்ட்டு உள்ளே போயிடுவாங்க. அப்படியே கொஞ்சம் வெளிச்சுக்கு வந்துட்டோமா, இப்போ அப்படியே டிஸ்கஸ் பண்ணிடுவோம். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. 30 சென்ட் லேண்டு, 3 பெட்ரூம் உள்ள அதுவும் அட்டாச் பாத்ரூமில் இருக்க கிழக்க வாசல் உள்ள சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. மொத்த விலை எது எக்ஸ்பெக்ட் பண்ணுறது 80 லட்ச ரூபா எதிர்பார்க்குறோம். லிட்டிலாக என்ன பண்ணலாம், லைட்டாக பேசலாம், ரொம்ப பெருசாக இருக்காதுங்க. கிழக்க வாசலுங்க, அப்படியே சூரியன் உதன்னு சூப்பராக இருக்கும். கிளைமேட்டை பாருங்கள், மழை பெஞ்சிட்ருக்கு, வேறு லெவலில் இருக்கும். வியட்நாம் பலா சின்ன பலாலே காய்ச்சிருக்கு. நான் அப்படியே இங்கேருந்து ஓரளவுக்கு சொல்லிட்டு போயிடுறேன். இதோட ப்ராப்பர் லொக்கேஷன் அப்படின்னு பார்க்குறப்ப கேரளாவில் இடுக்கி மாவட்டங்க, தேனி மாவட்டம் கம்பம் வரும். அடுத்து கம்பமேட்டு, கம்பமேட்லேருந்து 2 கிலோமீட்டர் தான். நல்ல தார் சாலை வசதி இருக்குங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த வீடை கட்டி 2 வருஷம் தான் ஆகுது. இப்போ நம்ம வந்து வீட்டுக்குள்ளே போயிடலாம். நல்லா பாருங்கள், ஸ்டீல் டோரு, கிழக்க வாசல். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன ஹால் பார்க்கலாம். வீட்டில் யாரும் தங்கலைங்க. நீங்கள் வந்தால் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு குட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது கட்டி 2 வருஷம் ஆன வீடு தான். நல்ல டைலுங்க, நல்ல ஒர்க்கு. அவங்க தங்குறதுக்காகவே கட்டின வீடு. ஸோ அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். இது ஒரு பெரிய ஹால், டைனிங்காக யூஸ் பண்ணலாம். வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மாடிப்படி இருக்குது. நம்ம மேலேயும் என்ன பண்ணலாம், வீடு வந்து எடுக்கலாம். மேலே ரூம்ஸ்ன்னு எதுவும் கிடையாது. ஆனால் மாடி வந்து வீட்டுக்குள்ளேயே போகிற மாதிரி ஒரு பெரிய ஹால். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம் நம்ம பார்த்துருவோம் இந்த பக்கம். அதாவது இந்த வீட்டுக்கு லெஃப்ட் சைடில் வந்து 2 பெட்ரூம். ஃபஸ்ட்டு பெட்ரூம் சைஸுன்னு பார்க்குறப்ப 10க்கு 10 அந்த ரேஞ்சு தாங்க இருக்குது. அட்டாச் பாத்ரூம், வெஸ்டர்ன் டாய்லெட் தான். நல்லா இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த பக்கம் ஒரு பெட்ரூம். வாங்கிட்டு லைட்டாக பெயிண்டிங் மட்டும் பண்ணோம் அப்படின்னா வேற லெவலில் இருக்குங்க. 2 பெட்ரூமுங்க. இப்போ அடுத்து அப்படியே அந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு தோட்டத்துலேருந்து எல்லாமே காட்டுறேன். அந்த 30 சென்ட் லேண்டு சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த வீட்டுக்கு பின்னாடி இருக்குது. அதில் ஃபுல்லாகவே ஏலக்காய் விவசாயம் வந்து செடி நடவு பண்ணியிருக்காங்க. இன்னும் பராமரித்தோம் அப்படின்னா அதுலேயும் என்ன பண்ணலாம், நம்ம ஒரு வருமானம் எடுக்கலாங்க. அந்த அளவுக்கு இருக்குது. இது விற்கிறதுக்காக கட்டலைங்க இந்த வீடு. ஆனாலும் அவங்க கொஞ்சம் அவங்க நாட்டுக்கு, அதாவது நம்ம ஊர் எப்படி சிட்டிக்கு போவாங்க அந்த மாதிரி சிட்டிக்கு போனனால அவங்க விற்றுட்டாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா 2 கிச்சன் வருங்க. ஃபஸ்ட்டு கிச்சன் வந்து இதுவும் டைல் தாங்க. ஃபஸ்ட்டு கிச்சன் வந்து நம்ம என்னது கேஸ் அடுப்புக்காக யூஸ் பண்ணுற கிச்சன். கேரளா கிச்சன் உங்களுக்கே தெரியும்ல, 2 கிச்சன் இருக்கும். அதில் கேஸ் அடுப்புக்காக உள்ள கிச்சன், கபோர்டு எல்லாமே பண்ணியிருக்காங்க. கபோர்டுனா இந்த ஒர்க்கில் நம்ம சிமெண்ட்லேயே பண்ணியிருக்கிறது. இது ஒரு சின்ன ஸ்டோர் ரூம் இல்லைன்னா சாமி ரூம்னு எடுத்துக்கலாம். இப்போதைக்கு வந்து ஓல்டேஜ் ஸ்டெப்பப் பண்ணி தர்றதுக்காக ஒரே ஒரு ஸ்டெப்பப் மட்டும் இருக்குது. அப்புறம் மோட்டரோட ஸ்டார்ட்ரு. இது ஒரு சின்ன ரூமுங்க. அடுத்து நான் சொன்ன மாதிரி இது ரெண்டாவது கிச்சன். இந்த ரெண்டாவது கிச்சன் எதுக்குன்னா, இங்கே பாருங்களேன், விறகடுப்பு இங்கே வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அந்த விறகடுப்பு யூஸ் பண்ணுறதுக்காக உள்ள கிச்சன். அந்த விறகடுப்போட புகை நீங்கள் வெளியவே போகாதீங்க, அதான் இதோட பிரதானமே. அதாவது நீங்கள் என்னதான் வந்து விறகடுப்பு வச்சாலும் வீட்டுக்குள்ளெல்லாம் புகை அடிக்காது. 2 வருஷத்தில் அவங்களுக்கு எவ்வளோ தூரம் புகை அடிச்சிருக்குன்னு பாருங்கள். அதுக்குன்னு புகையே அடிக்காதுன்னு அப்படிலாம் இல்லை, லைட்டாக பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. அதில் லைட்டாக இது இருங்க. ஸோ இது ஒரு நல்ல டோரு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு மேல் மாடியில் இருக்க டோர் மட்டும் கொஞ்சம் மோசம், அதை மட்டும் நம்ம மாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மாடிக்கு போகலாம். நான் அப்படியே மாடியிலேருந்து காட்டுறேன், உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். இந்த இங்கெல்லாம் இதுதாங்க வீட்டுக்கு பின்னாடி உள்ள தோட்டம், ஏலக்காய் செடி. நான் அதையும் உங்களுக்கு பின்னாடி போய் காட்டிடுறேன். இந்த மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்குங்க நம்மக்கிட்ட. இந்த மாதிரி ஒரு வீடு மட்டும் கிடையாது. 30 சென்டில் 30 லட்ச ரூபாய்க்கும் ப்ராப்பர்ட்டி இருக்குது, 10 லட்ச ரூபாய்க்கும் ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஏக்கர் கணக்குலையும் ப்ராப்பர்ட்டி இருக்குது. மழை பெஞ்சிட்டு இருக்கனால தாங்க என்னால் சரியாக இது பண்ண முடியல. அதனால் கேமராவை மட்டும் சேஃப்டியாக எடுத்துகிட்டு நான் ஓரளவுக்கு உங்களுக்கு காட்டிடுறேன். இந்த பாருங்க, வீட்டுக்கு பின்னாடி தோட்டங்க, ஃபுல்லாக ஏலக்காய் செடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். 30 சென்ட்டுங்க. இது பக்கத்தில் இருக்கவங்க தமிழ்காரங்க தான் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம அப்படியே கீழே போயிடலாம். கீழே போயிட்டு நல்ல ரோடு, பக்கத்துலலாம் வீடெல்லாம் நிறையா இருக்குங்க. அப்படியே போகிறப்ப நம்ம வந்து பார்த்திங்கன்னா மீதியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிடுவோம். மழைங்க, அதனால தான் என்னால் வெளியே சரியாக காட்ட முடியல. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நாங்கள் எதிர்பார்க்குறது 80 லட்ச ரூபாங்க. யாருக்காவது பிடிச்சிருக்கு அப்படின்னா நேரில் வாங்க. டாக்குமெண்ட் கிளியராக இருக்குங்க. ஒரே கையெழுத்து தான், அதுவும் தமிழ்காரர் தான், மதுரைக்காரர் தாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் இங்கிலீஷில் இருக்குது, பட்டா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்டு. டாக்குமெண்ட் பொறுத்தவரை கிளியர் டாக்குமெண்ட், எந்த இதுவுமே பிரச்சனை கிடையாது. ஒரு துளி விலங்கு இல்லாத டாக்குமெண்ட். நீங்கள் நாளைக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம், அப்படியே குடி போகலாம் அந்த அளவுக்கு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஹோம் ஸ்டே இல்லைனா வந்து ரிசார்ட்டு இல்லைனா வந்து வீடு, ஒரு கெஸ்ட் ஹவுஸு, ஃபார்ம் ஹவுஸு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாங்க. அவ்வளோ நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இப்போ நான் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்க்கு வீட்டோடு இருக்கிறது. கொஞ்சம் விவசாயத்துக்காகவும் நிலம் வச்சுருக்காங்க. விவசாயம்னா வீட்டுக்கு காய்கறி போடுறதுக்காக. ரோஜா பூ.
இது அப்படியே நம்ம வீட்டுக்கு பின்னாடி வந்துட்டோம். வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் பூசாமல் இருக்காங்கங்க. ஏன்னா இங்கே கேரளாவில் இப்படி தான் ஒரு பக்கம் பூசாமல் விட்டுருவாங்க. நம்ம தேவையான என்ன பண்ணலாம், எடுத்து பூசிக்கலாம். இதுக்கு கீழே தோட்டம் பாருங்க. இது வரைக்கும் அதிரு, அந்த பக்கம் வந்து அந்த வாழை தெரியுங்களா, அது வரைக்கும் அப்படியே கீழே போகுங்க. ஏலக்காய் செடி ஃபுல்லாகவே நல்லா நாங்கள் தாங்க மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம். அவ்வளோ அருமையான ப்ராப்பர்ட்டி. யாருக்காவது வேணும்னா எங்கள் நம்பர் நாங்கள் சொல்லியிருப்போம், டிஸ்பிளேல சொல்கிறோம், கீழே கொடுக்குறோம், கால் பண்ணுங்கள். வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.